இனிய மாட்டுப் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். என் பெயர் பிரணீத் விஜய் நடராஜன். எங் இன்று இன்னி பதினாறு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இன்று பன்னெண்டு மணி விற்பனை பதிவில் ஏழு விற்பனை பதிவுகள் பார்க்க போகிறோம். இருக்கிற இடம் ஈரோடு மாவட்டம் சிவகிரி. எங்கள் ஊர் எங்கள் பண்ணைக்கு வரணுன்னா கூகுள் சர்ச்லேயோ இல்லை கூகுள் மேப்லேயோ சிவகிரி கேட்டில் ஃபார்ம்னு டைப் பண்ணிங்கன்னா ம லொக்கேஷன் வந்துடும். காலை ஃபோன் பண்ணிவிட்டு கா காலை ஆறு மணிலேருந்து மாலை ஆறு மணி வரைக்கும் எப்போ வேணாலும் வரலாம்.
இன்றைய விற்பனை பதிவில் வந்து பார்த்திங்கன்னா காங்கேயம் கன்று மாடுகள் இருக்குதுங்க. அதில் முதல் பதிவாக நீங்கள் பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பல் தலையீத்து மறை வெள்ளை புள்ளி இல்லாத ஒரு காராம்பசு கிடாரிங்க. கன்று ஈனி ஐந்து டு ஏழு நாள் இருக்குங்க. கன்று வந்து ஒரு அஞ்சு நாளுக்கு அப்புறம் கன்று வந்து தவறிடுச்சுங்க. அதுக்கப்புறம் வந்து மாடு மட்டும்தான் வந்து விற்பனைக்காக கொடுத்தாங்க. நம்ம மாடு நம்மகிட்ட ஒரு தத்து காலக்கன்று இருக்குதுங்க. அந்த கண்ணை தான் பக்கத்தில் நிற்கிதுங்க. இப்போ மாடு வந்து பார்த்திங்கன்னா நேற்று இரவு வந்துச்சுங்க. இன்றைக்கி காலையில் நம்ம பிடிக்க வச்சுட்டு கண்ணை வந்து நம்ம வந்து ஊட்ட வச்சோமுங்க. ஒரு ரெண்டு மூணு நாள் பழக்கப்படுத்தணும் அப்படின்னம்னா அந்த பக்குவத்துக்கு மாடு வந்து வந்துருங்க. பழக்கப்படுத்துதல் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா மாட்டினுடைய பாலை கொஞ்சம் கறந்து கன்றுகள் மேலே கொஞ்சம் தெளித்து விடுறது. அந்த கறந்த பாலில் கொஞ்சமாக கல்லுப்பு போட்டு கலந்து விட்டோம்னா அந்த சுவைக்கு வந்து அப்படியே நக்கி பழகுங்க. அதே மாதிரி மாட்டினுடைய கோமியத்தை கன்றுகள் மேலே பிடிச்சி தெளித்து விடலாமுங்க. ஏன்னா தலையீத்து கிடாரி நல்ல ஒரு ஷோ குவாலிட்டியான ஒரு கிடாரி. கன்று போட்டு கண் வந்து ஒரு அஞ்சு நாள் கழித்து தவறிடுச்சுங்க. நல்ல பால் வர்க்கமான கிடாரி, மறை வெள்ளை புள்ளி இல்லாததுங்க. பல்லு ரெண்டு பல்லுங்க. கண் வந்து அதனுடைய கண் இல்லைங்க, தத்து கண்ணு காலை கண்ணுங்க. கன்று மாடாக உங்களுக்கு தேவைப்படுதுன்னா தாராளமாக நீங்கள் தேர்வு செய்யலாம். கன்று மாட்டினுடைய விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஐயாயிரம் ரூபாய்ங்க. இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் சிவகிரியில் இருக்குதுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்கறது வந்து பார்த்தீங்கன்னா மூன்றாவது ஈத்து மயிலை மாடுங்க. மாடு வந்து பார்த்திங்கன்னா ஒரு கோசாலையில் இருந்துச்சுங்க. அங்கே பார்க்க முடியல அப்படிங்கிறதுனால நம்மகிட்ட அவங்களுடைய கோசாலை மாடுகளில் விற்பனைக்காக கொடுத்து விட்டுருக்குறாங்க. இது எல்லாமே வளர்ப்புக்கு போகணும் அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம விலை குறைவாக இன்றைய பதிவில் போட போகிறோங்க. மாடு வந்து பார்த்திங்கன்னா சிந்து கன்று கிடாரி கண்ணோடு வந்திருக்குதுங்க. கண்ணுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாலு மாதம் வயது இருக்கும். மாடு கன்று சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கொஞ்சம் வாடல் அங்கே சில நேரங்களில் வந்து சினையூசி வந்து போட முடியல அப்படிங்கிற மாதிரி இருந்ததுன்னா அவங்க வந்து பக்கத்தில் இருக்கிறவங்களை கூப்பிட்டு கலப்பின ஊசி தான் போடுறாங்க. அதனால தான் வந்து கன்று வந்து பார்த்திங்கன்னா ஜெர்சி கன்று கிடாரி கன்று போட்டிருக்குது. கண்ணுக்கு நாலு மாதம் வயது இருக்குங்க. கறவைக்கு கால் அணைச்சும் கறக்கலாம், அணைக்காமையும் கறக்கலாம். நேரம் வந்து ஒரு ஒவ்வொரு லிட்டர் கறவை நம்ம இப்போ எதிர்பார்க்க முடியுங்க.
கன்று மாடு வளர்ப்புக்கு போகணும், குறைஞ்ச விலையில் வேணும் அப்படின்னா தாராளமாக நீங்கள் தேர்வு செய்யலாமுங்க. மாடு சந்தை மதிப்பாக ஒரு இருபது ரூபாயிலேருந்து இருபத்தி ரெண்டு ரூபாய்க்கு சந்தை மதிப்பில் விற்குங்க. கன்றுக்குட்டி வந்து பார்த்திங்கன்னா ஒரு எட்டு டு பத்து ரூபாய்க்கு சந்தை மதிப்பில் விற்குங்க. பிரித்து விற்றாலும் நட்டம் வராதுங்க. பால் தேவை இருக்கிறவங்க ஒவ்வொரு லிட்டர் பால் கறந்துக்கலாம், மாட்டை பக்குவம் பண்ணிக்கலாம்னு நினைக்கிறவங்க தாராளமாக இதை தேர்வு செய்யலாம். கன்று மாட்டினுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா முப்பதாயிரம் ரூபாய்ங்க. மாடு நல்ல தரமான மாடு, சுழி சுத்தமாக இருக்குதுங்க. பல் சேர்ந்துருச்சு. கன்று வந்து ஜெர்சி கன்று, கிடாரி கன்று. கண்ணுக்கு நாலு மாதம் வயசாகுது. மாடு மீண்டும் வந்து சினை பருவத்துக்கோ இன்னும் சினை ஊசியோ எதுவும் அவங்க போடலை. சந்தை மதிப்பாக பிரித்து விற்றா என்ன விலையில் விற்குமோ அதே விலையில் ஒவ்வொரு லிட்டர் பாலோட வேணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு பண்ணலாம். இந்த விலையில் வாங்குறீங்க, மேய்ச்சல் இருக்குது, பக்குவம் பண்ண முடியும் அப்படின்னா ஒரு மூணுலேருந்து ஒரு ஆறு மாதம் நல்லா பக்குவம் பண்ணிங்கன்னா பால் வற்றும் போது கன்றுக்குட்டி வந்து குறைஞ்சபட்சம் ஒரு பாஞ்சு, அதிகபட்சம் இருபதாயிரம் ரூபாய்க்கு விற்பனை செய்ய முடியுங்க. மாடு ஒரு மூணு மாதம் சினையானா கூட மாட்டை வந்து பார்த்திங்கன்னா ஒரு முப்பதாயிரம், இருபத்தேழுலேருந்து ஒரு முப்பதாயிரம் ரூபாய்க்கு விற்பனை செய்ய முடியும். என்ன தீனி போடுறீங்களோ, என்ன மேய்ச்சலில் நீங்கள் பயன்படுத்துகிறீங்களோ அதற்கு கண்டிப்பாக நஷ்டம் வராதுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க மூன்றாம் ஈத்து வட்டக்கொம்பு மயிலை மாடுங்க. இதுவும் கோசாலையில் இருந்த மாடு தான். இந்த மாடு வந்து பார்த்திங்கன்னா காரி கன்று கிடாரி கண்ணோடு வந்திருக்குதுங்க. கன்று போட்டு ஒரு முப்பத்தஞ்சு நாள் ஆகுதுங்க. அங்கே பராமரிப்பு வந்து பார்த்திங்கன்னா அதிகப்படியான கோசாலை அப்படிங்கிறனால அதிகப்படியான பராமரிப்பு அவங்களால பண்ண முடியல. அதனால் ஆட்களும் சரியாக இல்லாதனால மாடுகளை குறைக்கணுங்கிறதுக்காக அவங்களுடைய கோசாலை மாடுகளை விற்பனைக்காக கொடுத்துருக்குறாங்க. மடிகால் சுத்தம், சுழி சுத்தம், கன்று வந்து காரி கன்று கிடாரி கன்று. இதுவும் நேரம் இப்போ வந்து ஒவ்வொரு லிட்டர் பால் இருக்குதுங்க. வீட்டுக்கு நாட்டு மாடு காங்கேயம் கிடாரி கண்ணோட காரி கன்று கிடாரி கண்ணோட கறவைக்கு நிற்கிற மாதிரி சுழி சுத்தத்தில் ஆண்கள் பெண்கள் பிடிக்கிற மாதிரி வேணும்னா தாராளமாக நீங்கள் தேர்வு செய்யலாம். கன்று மாட்டினுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தி மூணாயிரம் ரூபாய்ங்க. இதுவும் குறைஞ்ச விலை மாடு தானுங்க. கன்று கிடாரி கன்றுங்க. பால் கறந்துட்டு விற்றிங்கனாலும் நஷ்டம் போகாது. நேரம் ஒவ்வொரு லிட்டர் பாலுங்க. உங்கள் இடத்துக்கு போனதுக்கப்புறம் கண்டிப்பாக ஆட்டி ஊற்றுதல் வழிமுறையோ இல்லை வந்து கால்சியம் விட்டமின் டானிக் கொடுக்குறதையோ ஒரு பத்து நாளைக்கு தொடர்ந்து செய்யணுங்க. ஏன்னா அந்த விவரங்களை தொடர்ந்து செஞ்சால் மட்டும்தான் மாடுகள் வந்து பாலோட அளவீடு திரும்பி இயல்பு நிலைக்கு வருங்க. கூடவே வந்து நாட்டு சுரக்காய், அதாவது உருண்டை சுரக்காய், நீல சுரக்காய் இல்லாமல் உருண்டை சுரக்காயின்னு சொல்லுவாங்க. நாட்டு சுரக்காய் இருந்ததுன்னா காலையில் ஒன்று மாலையில் ஒன்று அப்படி வெட்டி வச்சுட்டு வந்தீங்கன்னா அது வந்து ஒரு நீர் பண்டம்ங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா நீ சுரக்காய் கொடுக்க கொடுக்க மாடுகளுக்கு வந்து பால் சுரவை நல்லா இருக்குங்க. ஒரு பத்து நாளைக்கு கொடுக்கலாம். ஆட்டி ஊற்றுதல் வந்து பார்த்திங்கன்னா மொத்தமாக ஒரு ரெண்டு கிலோ பச்சரிசி, ரெண்டு கிலோ சுண்டல், கருப்பாக இருக்கலாம் வெள்ளையாக இருக்கலாம், ரெண்டு கிலோ வந்து பார்த்திங்கன்னா இட்லிக்கு போடுற உளுந்து வாங்கிட்டு வந்திங்கன்னா எட்டு நாளைக்கு ஆட்டி ஊற்ற முடியுங்க. ஒவ்வொன்றிலையும் கால் கிலோ கால் கிலோ கால் கிலோ அளவுக்கு எடுத்து முதல் நாள் இரவு அதை வந்து மூணு கால் முக்கால் கிலோ ஊற வச்சுருங்க. அடுத்த நாள் காலையில் ஊற வச்சது கூட ஒரு தேங்காய் ரெண்டு மூடி வரக்காய் நல்லா திருவி போட்டு கிரைண்டரில் நல்லா ஆட்டுங்க. ஆட்டினதை வந்து ஒரு பத்து டு பன்னிரெண்டு லிட்டர் தண்ணியில் நல்லா கலக்கி விட்டு கூடவே ஒரு கால் கிலோ டு அரை கிலோ நாட்டு சக்கரை, ஐம்பது கிராம் கல்லுப்பை கலக்கி விட்டு ஒரு நேரம் ஆட்டி ஊற்றுதலும் ஒரு நேரம் வந்து அடர் தீவனம் கொடுக்கறதையும் உறுதிப்படுத்துங்க. எட்டு டு பத்து நாள் சரியாக பண்ணுங்க. கட்டாயமாக வந்து பார்த்திங்கன்னா மாடுகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு முன்னேற்றம் தெரியுங்க. இது கலப்பின மாடாக இருந்தாலும் சரி, நாட்டு மாடாக இருந்தாலும் சரி, இல்லை உங்கள் வீட்டு இருப்பு மாடாக இருந்தாலும் சரிங்க, தாராளமாக நீங்கள் இதை பின்பற்றலாமுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க நல்ல தரத்தில் இருக்கக்கூடிய சுரட்டை எருமை கிடாரிங்க. கிடாரிக்கு வயசு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒன்றரை வருடங்கள் இருக்குங்க. பல் போடலை, இன்னொரு ஆறு மாதம் ஆகுங்க பல் போடுறதுக்கு. நல்ல தரமான கிடாரி, காதுகள் நல்லா பெருங்காது, நல்ல கால் ஊக்கம்ங்க, நல்ல தோல் நைஸுங்க, காம்பு காம்பு நல்ல இடைவெளிங்க. இதனுடைய விற்பனை விலை இருபத்தி ஐயாயிரம் ரூபாய்ங்க. ஒரு பத்து மாடு இருக்குது. பத்து மாடுகள் கழிச்சு போடுற கூலத்தை வச்சே ஒரு எருமை வளர்த்திட முடியுங்க. பச்சை தண்ணி காட்டினா கூட போதும். சினையாகிறதுக்கு இன்னொரு நாலுலேருந்து ஒரு ஆறு மாதத்துக்குள்ளே பயிராக வந்துடுங்க. மேய்ச்சல் இருக்குது, பக்கத்தில் குளம் குட்டைகள் இருக்குது, இல்லை நம்ம வீட்டில் தான் வச்சு வளர்த்துறனா கூட எருமைகள் வந்து எந்த தொந்தரவும் இல்லாததுங்க. நோய் மேலாண்மை அப்படிங்கிறது எருமைகளுக்கு பெருசாக கிடையாதுங்க. ஏன்னா அதிகப்படியாக வந்து பார்த்திங்கன்னா காய்ச்சல் வருங்க. ரொம்ப நேரம் வெயிலில் இருந்துன்னா காய்ச்சல் வரும். அதை தவிர்த்து பார்த்தோம் அப்படின்னம்னா பெரியம்மை நோய் தாக்கம், கோமாரி நோய் தாக்குதல், இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா எருமைகளுக்கு வந்து ரொம்ப ரொம்ப அரிதுங்க. தொண்ணூத்தொம்பது பாகம் எருமைகளுக்கு வரவே வராதுங்க. அதே மாதிரி எருமைகள் வந்து விற்பனை வந்து ஈரோடு மாவட்டம் கருங்கல்பாளையம் சந்தைகளில் வாரந்தோறும் வியாழக்கிழமை அதிகாலை இரண்டு மணியிலிருந்து காலை ஒன்பது மணி வரைக்கும் நடைபெறக்கூடியதில் குறைஞ்சபட்சம் நாற்பதாயிரம் அதிகபட்சம் இரண்டு லட்சம் ரூபாய் வரைக்கும் இன்றைக்கும் விற்பனையாகிறது வந்து பார்த்திங்கன்னா சுருட்டை எருமை கிடாரிகள் தான் விற்பனையாகுதுங்க. அதனுடைய ஈத்து, அதனுடைய கறவை திறன், பல்லு இதெல்லாம் வச்சு தான் தீர்மானிக்கிறாங்க. அதனால் எருமையை பொறுத்த வரைக்கும் என்றைக்கும் நஷ்டம் வராது. வாங்கி வளர்க்கணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு செய்யலாமுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்கிறது நல்ல சுருட்டை எருமை கிடாரிங்க. நல்ல சுருள் கொம்புங்க. வயசு ஒரு இருபது மாதம் இருக்குங்க. இன்னொரு நாலு டு அஞ்சு மாதத்தில் சினை பருவத்துக்கு வந்துடும். பல்லு போடல, நல்ல பால் வர்க்கமான மாட்டுக்கு பிறந்த கிடாரிங்க. நல்ல கொம்பு தலைங்க, காது பெருங்காது, காம்புகள் நல்ல தெளிவான நாலு காம்பும் தெளிவான காம்பு அமைப்புங்க. கால் நாலு நல்ல ஊக்கம்ங்க. நல்ல சுருள் கொம்பில் தெளிவான ஒரு சுருட்டை கிடாரியாக வந்து சேரும். இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி ஆறாயிரம் ரூபாய்ங்க. நல்ல தரத்தில் எருமை கிடாரி வேணும், மேய்ச்சல் இருக்குது, இல்லை நம்ம கட்டுத்தரைக்கு வேணும், இல்லை தென்னந்தோப்புக்குள்ளே வந்து அப்படியே மேய்ச்சலுக்கு விடணும் அப்படின்னாலும் விடலாமுங்க. தென்னந்தோப்புக்குள்ளே மேய்ச்சலுக்கு விட்டிங்கன்னா நம்மளுடைய மரங்களுக்கு தேவையான தொழு உரம் வந்து பார்த்திங்கன்னா இடுபொருளாக நமக்கு கிடச்சிருங்க. ஏன்னா மாட்டினுடைய கோமியமும் நம்மளுடைய நிலத்துக்கு தான் போகுது. அது மாதிரி வந்து மேய்ச்சலையும் உள்ளே விட்டுக்கலாம், குறும்பும் தொந்தரவு இருக்காது. நாளைக்கு விற்பனை செய்யும்போது நமக்கு ஒரு தொகையும் லாபமாக கிடைக்கும். இந்த கிடாரியினுடைய விற்பனை விலை இருபத்தி ஆறாயிரம் ரூபாய்ங்க.
அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க மூன்றாம் ஈத்து வட இந்திய மாடுங்க. மாடு நம்ம பால் கறந்துட்டு தான் இந்த வீடியோ வந்து நம்ம போட்டிருக்கிறோம். கன்று வந்து பார்த்திங்கன்னா காங்கேயம் கன்று, மயில கன்று, கிடாரி கன்றுங்க. கண்ணுக்கு வயசு வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து ஒரு அறுபது நாள் ஆகுதுங்க. மாடு ஒரு இடத்துல இருந்து அவங்களால பார்க்க முடியல அப்படிங்கிறனால தான் விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. மாடு கன்று ரெண்டு சுழி சுத்தம், ஈத்து மூணான் ஈத்து, கறவைக்கு கால் அணைச்சும் கறக்கலாம், அணைக்காமையும் கறக்கலாமுங்க. உங்கள் இடத்துக்கு வந்ததுன்னா ஒரு பத்து நாள் அணைச்சி கறங்க. ஆள் பழகிருச்சு அப்படின்னா யார் வேணாலும் பிடிச்சிக்கலாம், யார் வேணாலும் கறந்துக்கலாம். உங்களுக்கு வட இந்திய மாடு கிடாரி கண்ணோட வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா தாராளமாக இந்த மாட்டை தேர்வு செய்யலாம். மற்ற விவரங்களுக்கு நீங்கள் மேலே இருக்க நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். பாலோட அளவீடு இப்போதைக்கு நேரம் வந்து பார்த்திங்கன்னா காலையில் ஒரு மூணு, சாயங்காலம் ரெண்டரை வருதுங்க. இன்னும் வந்து ஒரு நாலு நாள் நம்மகிட்ட இருந்ததுன்னா இன்னும் கூடுதலான கறவையை நம்ம கொண்டு வர முடியும். கண்ணு காங்கேயங்கன்று, கிடாரி கன்று, மாடு கன்று சுழி சுத்தம், ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம். கறவைக்கு ஒழுக்கமாக நிற்கும். நாலு காம்பில் தெளிவாக பால் வருங்க.
அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க நல்ல ஒரு ஷோ குவாலிட்டியான ஒரு காராம்பசு மாடுங்க. பல் வந்து பார்த்திங்கன்னா நாலு பல்லுலேருந்து ஆறு பல்லுங்க. நல்ல நெட்டு நீளம்ங்க. மறைங்கிறது ஒரு இடத்துல கூட கிடையாதுங்க. கண் வந்து பார்த்திங்கன்னா மயில கண், காலை கண். கண்ணுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூணு மாதங்கள் ஆச்சுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. மடி வந்து உள்மடியாக தான் இருக்குங்க. ஆனால் கறவை வந்து பார்த்திங்கன்னா காலையில் ரெண்டு, சாயங்காலம் ஒன்றரை அந்தளவுக்கு கறவை திறன் வரும். நல்ல மடிகால் சுத்தத்தில் தெளிவான ஒரு காராம்பசு மாடு வேணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு செய்யலாம். நல்ல ஒரு ஷோ குவாலிட்டியான மாடுங்க. நல்ல கொம்பு தலையில் சுழி சுத்தத்தில் தெளிவாக இருக்குதுங்க. பால் கறக்கிற வீடியோ வேணாலும் நம்ம அனுப்ப முடியும். கண்ணுக்கு தொண்ணூறு நாள் ஆகுதுங்க. மாடு இன்னும் இனச்சேர்க்கைக்கு வரல. இன்னும் வந்து காலையோ சினையூசி எதுவும் பயன்படுத்தலை. காராம்பஸில் காங்கேயத்தில் நல்ல ஜெட் பிளாக்கில் மறை இல்லாமல் நல்ல கொம்பு தலையில் தெளிவாக வேணும் அப்படின்னா தாராளமாக இதை தேர்வு பண்ணலாம். நேரில் வந்து பார்த்து வாங்கணும் அப்படின்னாலும் நேரில் வந்து பார்த்து வாங்கலாம். ஈரோடு மாவட்டம் சிவகிரியில் இருக்குதுங்க. எங்கள் சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நன்றி, வணக்கம்ங்க.